வட்டியை அழிப்பான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், வட்டியை அழிப்பேன். வட்டியை அழிப்பேன் என்றால் வட்டி எடுத்த மனிதனுடைய நிம்மதிகளை அல்லாஹ் அழிப்பான், சொத்தை அல்லாஹ் அழிப்பான், நிம்மதியை அழிப்பான், கண்ணியத்தை அழிப்பான். உள்ளத்தில் நிம்மதியை இருக்காது. யாருக்கு? வட்டி எடுத்த மனிதனுக்கு. யாருக்காக வேண்டி வட்டியில் கை வைத்தீர்களோ அவர்கள் வருவார்களா? உலகத்தின் கஷ்டத்தின் போது வட்டி தந்து உதவினார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, அவர்கள் தான் வருவார்களா? யாரும் வரமாட்டார்கள். பினான்ஸ் பண்ற போறாங்க, ஆனா கேஸ் கொடுக்க முடியாது. சில நிலைமைகளுக்காக வேண்டி பினான்ஸ் மார்க்கத்தில் அனுமதி இல்லாமல் அல்ல. இஸ்லாமிய நாடுகள் எங்கு போனாலும் உண்டு, பரவாயில்லை. ஆனால் அதற்கு என்று ஒரு வழிமுறை உண்டு, அது அமைய வேண்டும் இஸ்லாமிய முறைப்படி. முறைப்படி பினான்ஸ் கொடுக்கப்படக்கூடிய நிறுவனங்களில் மட்டும்தான் அதை செய்ய முடியுமே தவிர இல்லாததில் செய்வது ஹராம். எப்படி சம்பாதிக்கிறான், எப்படி செலவழிக்கிறான், எப்படி பொருளீட்டுகிறான், அதிகரிக்க வேண்டும் என்ற ஆசை மனிதனுக்கு. ஹவா உலகத்தினுடைய ஆசைகள் வரக்கூடிய நேரம் எந்த வழியில் வந்தாலும் பரவாயில்லை என்று முடிவெடுத்து விடுகிறார். பணம் எப்படி வந்தாலும் பரவாயில்லை, நான் பணக்காரனாக வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பணம் கிடைக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய பயம் உள்ள மனிதனுடைய கரத்திலே. ஏன்? அப்படி கிடைத்தால் தான் அதை மறுமைக்காக பயன்படுத்துவார். குடும்பத்துக்காக செலவழிக்கிறார், அவர் நன்மை அடைந்து விட்டார். தாய் தந்தைக்காக செலவழிக்கிறார், நன்மை அடைந்து விட்டார். அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கிறார், நன்மையை அடைந்து விட்டார். ஏழைகளுடைய கண்ணீரை துடைக்கிறார், நன்மையை அடைந்து விட்டார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய பயப்படக்கூடிய ஒரு மனிதனுடைய கரத்திலே பணம் கொடுக்கப்படுகிறதா, அதுதான் பரக்கத்தான பணம். அவனுக்கு தெரியும் இது சோதனை என்று. ஆனால் பலர்கள் ஆசை, பொருளிட்ட வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், முன்னேற வேண்டும், பணக்காரனாக வேண்டும். அது எந்த வழியில் வந்தாலும் பரவாயில்லை, வரக்கூடிய வழிகளை எல்லாம் யோசிக்க மாட்டார்கள். எங்க கொண்டு போய் நான் முதலீடு செய்திருக்கிறேன், இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறேன் என்பதையெல்லாம் பார்க்க மாட்டார்கள். இது வட்டியா, இங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறேனே அவன் வட்டி தருவானா, அல்லது இங்க போட்டிருக்கிறேனே வட்டி விழுமா, இவைகளெல்லாம் பார்க்க மாட்டார்கள். ஒரு காலம் வரும், சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யுபாலில் மர்உ, ஒரு மனிதன் பொறுப்பெடுக்க மாட்டான், பொருட்படுத்தவே மாட்டான், விஷயமாவே இருக்காது.
பணத்தை சர்வ சாதாரணமாக எந்த அளவுக்கு என்றால் இது ஹலாலா ஹராமா என்று கூட பொருட்படுத்த மாட்டார். பொருட்படுத்தாமல் அப்படி வாழக்கூடிய ஒரு காலம் வரும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹலால் ஹராம் பார்க்க மாட்டான் மனிதன், சம்பாதிப்பதிலும் பார்க்க மாட்டான், செலவழிப்பதிலும் பார்க்க மாட்டான், உண்பதிலும் பார்க்க மாட்டான், எதிலும் பார்க்க மாட்டான். அப்படியான ஒரு காலம் தான் நாம் வாழக்கூடிய காலம் சகோதரர்களே. வட்டியினுடைய விளைவை விளங்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதிகமானவர்கள். புரிந்தவர்கள் ஒதுங்கி இருக்கிறார்கள். குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, வறுமை சிறந்தது வட்டியை விட. வட்டி எடுத்து நான் முன்னேறுவதை விட வறுமை சிறந்தது. வட்டி எடுத்து பணக்காரன் என்று ஊல ஊரகத்துக்கு காட்டுவதை விட ஏழையாக வாழ்வது மேலென்று மறுமையை மட்டும் இலக்காக வைத்து வாழ்பவர்கள் நினைத்து வாழுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் வட்டி இருக்கவில்லையா? இருந்தது, வட்டி இருந்தது. அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தான் வட்டி அதிகம் கொடுக்கக்கூடியவர்களாக கூட இருந்தார்கள் என்று வட்டி தடை என்ற வசனம் இறக்கப்பட்டதோ அதோடு விட்டார்கள். யார் தரை இருக்கிறதோ அதுவும் தர தேவை என்று விட்டாங்க. வட்டியுடைய வாசலை இழுத்து மூடினார்கள். எத்தனை வருடங்களுக்கு முன்னால்? ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் மூடப்பட்ட வாயல் வட்டியுடைய வாயல் சகோதரர்களே. ஆனால் இந்த உம்மத்தின் பின்தோன்றல்கள் அந்த வட்டியை திறந்து விட்டார்கள். எந்த வட்டியை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களோ, குல்லு ஷைஇன் மின் அம்ரில் ஜாஹிலியா தஹ்த கதமி மவ்துஉன், ஜாஹிலிய அனைத்து காரியங்கள் விடயங்களையும் என் காலுக்கு கீழால் போட்டு மிதிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, ரிபல் ஜாஹிலியா தஹ்த கதமி மவ்துஉன், ஜாஹிலிய காலத்து வட்டி அதுதான் அப்பாஸ் ரலியல்லாஹுடைய வட்டி, இதையும் நான் காலுக்கு கீழால் போட்டு மிதிக்கிறேன் என்றார்கள். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று காலுக்கு கீழால் போட்டு மிதித்தார்களே, அதற்கு பின்னால் தான் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி இஸ்லாமே பூர்த்தி என்ற வசனத்தை இறக்கி வைத்தான் அல்லாஹ். பூர்த்தி என்பதை உறுதிப்படுத்தினான் அல்லாஹ். அப்படியாக இருந்தால் வட்டி எடுக்கும் மனிதன், வட்டி கொடுக்கல் வாங்கல் செய்யும் மனிதன், வட்டியோடு தொடர்பான மனிதன் இஸ்லாத்தில் பூர்த்தி இல்லாதவன். இஸ்லாத்தில் பூர்த்தி இல்லாதவன். அந்நிலைமையில் அவன் மரணிப்பானாக இருந்தால் கூட இஸ்லாத்தில் பூர்த்தி இல்லாமல் மரணிக்கிறான் என்றுதான் அர்த்தம். சகோதரர்களே, இந்த கேவலமான நிலை எமக்கு வந்துவிடக் கூடாது, எமக்கு வந்துவிடக் கூடாது. எனவேதான் அன்பார்ந்தவர்களே, வாழக்கூடிய இந்த குறுகிய கால வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய பயத்தோடு நாம் சம்பாதிக்க வேண்டும், செலவழிக்க வேண்டும். ஆடம்பரம் வேண்டாம்.
அல்லாஹ்வே சொல்லுகிறான், மனிதன் என்று எதிலே பராக்காகுகிறான் தெரியுமா? அல்ஹாக்குமுத் தகாசுர், அதிகரிப்பு அதிகரிப்பு, இது மனிதனை பராக்காக்கி விட்டது, அல்லாஹ்வுடைய சிந்தனை விட்டும் திருப்பி விட்டது. எதுவரைக்கும்? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், கபரை சந்திக்கும் வரைதான் இந்த அதிகரிப்புகள் அனைத்துமே. கபரை சந்தித்து விட்டால் எல்லாமே துண்டிக்கப்பட்டு விடும். கண்ணியமானவர்களே, அதனால் வட்டியில் கை வைத்து விடாதீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பலமான எச்சரிக்கைகள் வட்டியுடைய விடயத்திலே ஒன்று இரண்டல்ல. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? யம்ஹக்குல்லாஹு ரிபா வயுர்பி ஸதகாத். அல்லாஹ் ஒன்றை வளர்க்கிறானாம், இன்னும் ஒன்றை அழிக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான் யம்ஹக்குல்லாஹு ரிபா, வட்டியை அழிப்பான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான் வட்டியை அழிப்பேன். வட்டியை அழிப்பேன் என்றால் வட்டி எடுத்த மனிதனுடைய நிம்மதிகளை அல்லாஹ் அழிப்பான், சொத்தை அல்லாஹ் அழிப்பான், நிம்மதியை அழிப்பான், கண்ணியத்தை அழிப்பான். உள்ளத்தில் நிம்மதியை இருக்காது. யாருக்கு? வட்டி எடுத்த மனிதனுக்கு. பைத்தியம் பிடித்தவரை போல இருப்பார். தன் மனைவியோடு கூட கொஞ்சம் நேரம் பேசுறதுக்கு கூட அல்லாஹ் நிம்மதியை கொடுக்க மாட்டான். ஏன்? அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இது. தேவையா? எத்தனையோ பேர்கள் தலைமறைவு. காரணம், கண்ணியமாக இருந்தவர் அசுத்தமான இந்த வட்டியிலே கை வைத்த ஒன்றுக்காக வேண்டி அல்லாஹ் கண்ணியத்தை அளித்து விட்டான். மனைவி பிள்ளைகளோடு சந்தோஷமாக இருந்தவர் வட்டியிலே கை வைத்த ஒன்றுக்காக வேண்டி அந்த நிம்மதியை அல்லாஹ் அளித்து விட்டான். அன்பார்ந்தவர்களே, ஏன் காரணம்? அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இது. அல்லாஹ் எந்த ஒன்றுக்கும் எச்சரிக்காத ஒரு எச்சரிக்கை வட்டியுடைய விடயத்தில் எச்சரிக்கிறார். எந்த ஒன்றுக்கும் எச்சரிக்கவில்லை. அல்லாஹ் விபச்சாரத்தை பற்றி சொல்லும் போது வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காது. அனாதைகளுடைய சொத்து விஷயத்தில் எச்சரிக்கிற நேரம் வலா தக்ரபு மாலல் யதீம், யதீமுடைய சொத்தின் பக்கம் நெருங்கிடாதே. புறம் பேசுகிறான், இட்டு கட்டுகிறான், குறை தேடுகிறான். அல்லாஹ் சொல்ற அந்த மனிதனை பார்த்து இஜ்தனிபு கஸீரம் மினத்தன், அதிகமான எண்ணங்களை நீ தவிர்ந்து கொன்றான். அல்லாஹ் இஜ்தனிபு தவிர்ந்துகோ.
வட்டியுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை என்ன தெரியுமா? இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளடியானே. வதரு மா பக்கிய மினர் ரிபா, எஞ்சிய வட்டியை விட்டு விடு, அது உனக்குரியதல்ல, எவனோ ஒருவனுடைய பணம் அது, நீ சுரண்டு போகிறாய், உன் கையில் கிடைக்க போகிறது, இது வட்டி, வேண்டாம், கை வைத்து விடாதே, கை வைத்து விடாதே. வதரு மா பக்கிய மினர் ரிபா, எப்படி சொல்றான் அல்லாஹ்? இன் குன்தும் முஃமினீன், நீ உண்மையில் அல்லாஹ்வை நம்புவனாக இருந்தால், மறுமையை நம்புபவனாக இருந்தால் நீ அதை விட்டுடு, உனக்கு வானம் வட்டி. அப்படி நீ விடலையா, வட்டியோட தொடர்பு வச்சிருக்கிறியா? யாருக்கும் தெரிய தேவையில்ல, ஊர்லகத்துக்கு தெரியாத சிலர்கள் எடுத்த வட்டி. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றாரு, கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் பேங்க் பேலன்ஸ் இருக்குது, பெரும் கோடீஸ்வரர். அவசரத்துக்கு கையில பணம் மாட்டல்ல, போய் வட்டி கெடுக்கிறார். அன்பார்ந்தவர்களே, நடக்கக்கூடிய கதையை சொல்லுகிறேன். ஒரு அந்நிய சகோதரன் சொல்லுகிறார், என்னிடத்திலே வந்து உங்களுடைய பெரும் பெரும் முதலாளிகள் வாங்கி இருக்கிறார்கள் வட்டிக்கு. சகோதரர்களே, அல்லாஹ்வை பயப்படக்கூடாதா? இந்த பணத்தை தானே நீயும் உண்ணுகிறாய், இந்த பணத்தில் தானே உன் பிள்ளைகள் மனைவிகளுக்கு முன்ன கொடுக்கிறாய். ஐயமா அபதின் நபத்தல் அஹ்புகு மின சுஹ்தி வர்ரிபா ஃபன்னாரு அவுலா பிஹி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, எந்த உடம்பு அதாவது ஹராத்தை கொண்டு வட்டியை கொண்டு வளர்க்கப்படுமோ அந்த உடம்பு நரகத்துக்குத்தான் தகுதி என்று சொன்னார்களே. உன் உடம்பை, உன் மனைவியின் உடம்பை, உன்னை நம்பி அல்லாஹ் அமானிதமாக ஒப்படைத்திருக்கும் உன் பிள்ளைகளுடைய உடம்பை நீ நரகத்துக்கு இரையாக்குவதை நீ விரும்புகிறாயா? அப்படி விரும்பினால் வட்டி எடு, பரவாயில்லை. பிள்ளைக்கு ஒரு நோய்னா கூட வாப்பா துடிச்சு போறார். நாளை மறுமையில் உன் குழந்தையை, உன் மனைவியை உன் கண் முன்னால் அல்லாஹ் நரகத்தில் போடுவதை நீ விரும்புவாயா? விரும்ப மாட்டாய் என்றால் வட்டியை விடு, வேண்டாம். அதை விட சிறந்தது ஏழையாக மரணிப்பது, ஏழையாக வாழ்வது சிறந்தது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சொல்றான், ஃபஇல்லம் தஃஅலு, அப்படி நீங்க வட்டியை விடலண்டா, இதுதான் அல்லாஹ்வுடைய பலமான எச்சரிக்கை. ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வோடும் அவனுடைய தூதரோடும் யுத்தம் செய்வதற்கு தயாராக என்று அல்லாஹ் சொல்றான். யாரோட யுத்தம் செய்ய? வட்டி எடுத்தவன் அல்லாஹ் சொல்றான், என்னோடும் என் தூதரோடும் யுத்தம் செய்வதற்கு நீ தயாராகு. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளை மறுமையில் வட்டி எடுத்த மனிதன் அடையாளம் காணப்படுவான். வட்டி எடுத்த மனிதனுக்கு அல்லாஹ் அடையாளம் கொடுத்திருப்பான். என்ன அடையாளம் தெரியுமா? இன்னல்லதீன யஅகுலூன ரிபா லா யகூமூன் இல்லா கமா யகூமு அல்லதி யதகப்பத்துஹு ஷைத்தான் மினல் மஸ். அல்லாஹ் சொல்றான், யார் உலகத்துல வட்டி எடுத்தானோ, கொடுக்கல் வாங்கல் செஞ்சானோ, அப்படியான மனிதன் நாளை மறுமையில் எழுப்பாட்டப்படுவான். எப்படி தெரியுமா? ஷைத்தானால் தீண்டப்பட்ட பைத்தியகாரன் போல் எழுப்பாட்டப்படுவான். உலகத்தில கோடீஸ்வரர், மல்டி மில்லியன், பெரும் பெரும் பிசினஸ் பண்ணினவர், பெரிய கம்பெனிக்கு சொந்தக்காரர், ஆயிரக்கணக்கில் லேபர்ஸ் மாதிரி இருக்குது. எந்த பேங்க் போனாலும் எலும்பி மேனேஜர் செல்யூட் அடிக்கிறான். அவ்வளவு பெரிய ஒரு பணக்காரனா வாழ்ந்தவர். நீ என்ன பணக்காரனாக வாழ்ந்தாலும் சரி, அல்லாஹ் தடுத்த வட்டியில நீ கை வைத்திருந்தால் நாளை மறுமையில் அந்த கோடிக்கணக்கான மக்களுக்கு முன்னால் நீ பைத்தியகாரன். எழுப்பாட்டுவான் அல்லாஹ், எழுப்பாட்டுவான் அல்லாஹ். லோனை பத்தி சாதாரணமா பேசுறான், ஓடிய பத்தி சாதாரணமா பேசுறான், ஹராமான இன்சூரன்ஸ பத்தி சாதாரணமா பேசுறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அடக பத்தி சாதாரணமா பேசுறான். ஏன் வட்டி என்று நீங்கள் உணரக்கூடாது? ஏன் இந்த சமூகம் உணரக்கூடாது? நெருப்பு என்று ஏன் உணரக்கூடாது? அதற்குத்தானே அல்லாஹ்வுடைய எச்சரிக்கைகள் இவ்வளவு. நாளை மறுமையிலே பைத்தியம் பிடித்தவனை போல எழும்புவான். இது யாருக்கு அடையாளம்? வட்டியோடு தொடர்பானவனுக்கு அடையாளம். வட்டியோடு தொடர்பானவனுக்கு அடையாளம். பைத்தியம் பிடித்த போல போல எழுப்பாட்டுப்படுவான். அன்பார்ந்தவர்களே, எல்லோரும் அடையாளம் காண்பார்கள். இவர் வட்டி எடுத்தவரு, இவரு வட்டி கொடுக்கல் வாங்கல் செஞ்சவரு, லோன் எடுத்தவரு, அடகு வச்சவரு, மகள்கிட்ட கல்யாணத்தை பெருமையா எடுக்கணுன்றதுக்காக வேண்டி போனாரு, டீட வச்சாரு, எடுத்தாரு. அன்பார்ந்தவர்களே, நிம்மதியை அல்லாஹ் உண்டாக்க மாட்டான். நிம்மதியை அல்லாஹ் உண்டாக்க மாட்டான். பணத்தில் நிம்மதி இருக்கிறதா? பணம் பெருகிவிட்டால் நிம்மதி உண்டு என்று யாரால் சொல்ல முடியும்? யாராலும் சொல்ல முடியாது. பணத்திலே அல்லாஹ் நிம்மதியை வைக்கவில்லை சகோதரர்களே. ஆனாலும் நீங்கள் ஹலாலாக சம்பாதித்திருந்தால் அதிலே அல்லாஹ் நிம்மதியை வைத்திருக்கிறான், நிம்மதியை வைத்திருக்கிறான். வறுமையோடு இருந்தாலும் அல்லாஹுவை அல்லாஹுடைய பொருத்தத்துக்குரியவராக வாழ்ந்தால் அதிலே அல்லாஹ் நிம்மதியை வைத்திருக்கிறான். ஒரு சுஜூதுக்கு கோடி ஈடாகுமா?
ஒரு சுபஹானல்லாஹ்வுக்கு கோடிகள் ஈடாகுமா? ஒரு சுபஹானல்லாஹுவால் தர முடியுமான நிம்மதியை வட்டி வட்டி என்று பெருக்குகிறார்களே, அதன் மூலம் அடைய முடியுமா சகோதரர்களே? முடியாது. பெண்கள் விடயத்திலே பயந்து கொள்ளுங்கள். இன்று பெண்களை வைத்து வட்டிகள் கொடுக்கப்படுகின்றன. பெண்களுக்கு அல்லாஹ்வுடைய பயத்தை கொடுங்கள், வட்டியின் விளைவை சொல்லிக் கொடுங்கள். ஹராம் சர்வ சாதாரணம் தலைவிரித்தாடுகிறது உம்மத்திலே. உங்கள் குடும்பத்தை நரகமாக ஆக்கி விடாதீர்கள். நாளை மறுமையிலே பைத்தியக்காரனாக எழுப்பாட்டப்படுவான். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வட்டி எடுத்த மனிதன் வருவான். அந்நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவானாம் அந்த மனிதனை பார்த்து, மனிதனே, உலகத்திலே உனக்கு எச்சரிக்கை பண்ணினேன், நான் உன்னை எச்சரித்தேன், வட்டி எடுத்து விடாதே, உனக்கு தேவை கிடையாது, அது அப்படியான ஒரு சொத்து உனக்கு தேவையே கிடையாது, அப்படி எடுத்தால் என்னோடு யுத்தம் புரிய வேண்டும் என்று நான் அழைத்திருந்தேனே, அதையும் மறந்து நீ அதையும் மறுத்து நீ வட்டி எடுத்தாயே, அதற்காக வேண்டி என்று அல்லாஹ் சொல்லுவானாம், ஹுது சிலாஹக்கலில் ஹர்ப், இன்றைய நாள் என்னோடு யுத்தம் செய்வதற்கு உன் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வா என்று சொல்லுவானாம். யார்? அல்லாஹ் சொல்லுவான். அந்நாளையில் எமக்கு கருணை காட்டுவதற்கு யார் வருவார்? யார் வருவார்? யாருக்காக வேண்டி வட்டியில் கை வைத்தீர்களோ அவர்கள் வருவார்களா? உலகத்தின் கஷ்டத்தின் போது வட்டி தந்து உதவினார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, அவர்கள் தான் வருவார்களா? யாரும் வரமாட்டார்கள், யாரும் வரமாட்டார்கள். அவர்களும் எங்கோ ஒரு மூலையில் பைத்தியக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் எல்லாம் முஃமின்கள், இந்த கேவலமான நிலை வந்துவிடக் கூடாது. சொத்து பெருக்குவது என்பதல்ல ஒரு முஃமினுடைய பண்பு. சொத்துகள் பெருகும் போது பயப்படுவதுதான் முஃமினுடைய பண்பு. அல்லாஹ் ஏன் தந்திருக்கிறான், என்ன சோதிக்க போறானோ? சிலர்கள் சொத்துக்களை வைத்து பெருமை அடிப்பார்கள். வாகனத்தை வச்சு, மாட மாளிகையை வச்சு, அவருடைய எத்தனையோ எசட்டுகளை வச்சு, அவருடைய எத்தனையோ ஃபேக்டரிகளை கார்மெண்ட்டுகளை வச்சு, அவருடைய பல சக்திகள் பழங்களை வச்சு அவர் என்ன செய்வார்? பெருமை பாராட்டுவார். பெருமைப்படுவதற்கு சொத்தில் என்ன இருக்கிறது? சொத்தை கொண்டு பெருமை அடித்த காரூனுடைய நிலை என்ன சகோதரர்களே? காரூனுடைய நிலை என்ன? பெருமைப்படுவதற்கு சொத்திலே எதுவுமே கிடையாது, பணத்திலே எதுவுமே கிடையாது சகோதரர்களே, எதுவுமே கிடையாது. அதைத்தான் சொன்னேன், ஒரு சுபஹானல்லாஹ்வுக்கு ஈடாக மாட்டாது, முழு உலகத்துடைய சொத்தும் ஈடாக மாட்டாது. முழு உலக சொத்தையும் கொடுத்து சொர்க்கத்தில் ஒரு மரத்தை நாட்ட முடியுமா?
யாரால் முடியும்? ஒரு பலகீனமான ஒரு மனிதன் சுபஹானல்லாஹ் சொல்லிவிட்டான், உடனே உரிசத் லஹு நக்லத்துன் ஃபில் ஜன்னah சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவனுக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு ஈச்ச மரத்தை நாட்டுறான். எனவே உலக வாழ்க்கை நோக்கம் மறுமை வேண்டாம். இந்த உலகத்தினுடைய பெருமை, இந்த உலகத்தினுடைய ஆடம்பரம் வேண்டாம். ஆடம்பரத்தை விரும்ப போய்தான் வட்டியிலே விழுந்திருக்கிறார்கள். பொருளை அதிகரிக்க வேண்டும் என்ற ஒன்றை விரும்பித்தான் வட்டியிலே விழுந்திருக்கிறார்கள். நகையை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்ற ஒன்றுக்குத்தான் வட்டியிலே விழுந்திருக்கிறார்கள். வேண்டாம் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் பயந்தார்கள், ஹராத்திலே ஒரு துளி கூட என் உடலில் கலந்து விடக் கூடாது. சஹாபாக்கள் பயந்தார்கள், ஹராம் என் உடம்புக்குள் புகுந்து விடக் கூடாது என்று. எங்கே எம் வாழ்க்கை? ஹராம் ஹலால் பார்க்கின்றோமா? சம்பாதிப்புகளின் போது, அளவை நிறுவையின் போது சரியாக இருக்கிறோமா? கொடுக்கல் வாங்கல் சரியாக இருக்கின்றதா? பயந்திருக்கிறோமா? நிற்கும் போது ஒரு கிராமாவது குறைந்து விட்டால் நாளை மறுமையில் அல்லாஹ் பிடித்து விடுவானே. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம், அந்த அந்த கூட்டத்தை அல்லாஹ் அழிக்க காரணம் அளவை நிறுவையிலே அவர்கள் செய்த மோசடி தானே. ஃபவைலு வயலுல்லில் முத்தஃபிஃபீன், அளவை நிறுவையில் மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே. அன்பார்ந்தவர்களே, எப்படியும் சம்பாதிக்கலாம், எப்படியும் செலவழிக்கலாம் என்று நினைத்து விடாதீர்கள். ஒவ்வொன்றுக்கும் இஸ்லாம் இலக்கணம் சொல்லுகிறது, வழிமுறை சொல்லுகிறது, கோடிட்டிருக்கிறது. தாண்டுவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. எனவே எம்முடைய சம்பாத்தியத்தில் ஹராம் நுழைந்து விடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த உம்மத்தின் மிக தலை சிறந்த ஒரு மனிதர் யார்? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள். முதல் முதல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வலக்கரத்தில் செயலேட்டை கொடுக்க போகிறான் என்றால் அது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள். அந்த அளவுக்கு சிறந்தவர்கள். சொர்க்கம் வரவேற்கிறது. சொர்க்கத்தில் அவர்களுக்குரிய மாளிகை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டார்கள். அப்படியான கண்ணியமான உமர் ரலி அவர்கள், அவர்களுடைய நாவினால் அல்லாஹ் பேசுகிறார் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்றை நினைத்தார்கள் என்றால் அதை அல்லாஹ் வசனமாக இறக்கி விடுவார். எவ்வளவு கண்ணியமான ஒரு சஹாபி.
அப்படியான உமர் இப்னு கத்தாப் ரதி அவர்கள் ஒரு நாள் இருக்கும் போது அவருடைய ஒரு அடிமை ஒரு கிண்ணத்திலே பால் எடுத்துக்கொண்டு வருகிறார். எடுத்துக்கொண்டு வந்தவர்கள் அப்படியே கொடுத்தாரு. எடுத்ததோட உமர் ரதி அவர்கள் பசியோடு இருந்தவர்கள் மதுரமான பாலாக இருக்கிறது குடித்து விட்டார்கள். இது எங்க இருந்ததுன்னா கேட்கல. அதுக்கு பின்னால உமர் ரலியல்லாஹு கேட்டார்கள், மதுரமான பாலாக இருக்குது, எங்க இருந்து எடுத்துட்டு வந்தாய்? சதக்காவுடைய ஒட்டகங்கள் மேய்ந்து கொண்டிருந்தது, அதிலே ஒன்றிலே இருந்து பாலை கறந்தேன். அவர்களுக்கு சதக்கா உண்ண முடியாமல் அல்ல, இருந்தாலும் பயம் அவர்களுக்கு, இது அல்லாஹ்வுடைய பார்வையில் ஹராமாகி விடுமோ என்ற பயம். ஒரு கிண்ண பால் சகோதரர்களே, உடனே தன்னுடைய கரத்தை வாய்க்குள்ளே இட்டு முழு பாலையும் வாந்தி எடுத்தார்களாம். சொன்னார்களாம், லவ்லம் யக்ருஜ் இல்லா மஅ நஃப்ஸி லஅக்ரஜ்துஹா. என் உயிர் பிரியும் நிலை கூட வந்திருந்தால் கூட விட்டிருக்க மாட்டேன், வெளியேற்றியே இருப்பேன் என்று சொன்னார்களாம். ஏன்? ஹராம் நுழைந்து விடக் கூடாது என்ற பயம். ஹராம் நுழைந்தால் உடம்பே நரகத்துக்கு சொந்தமாகிவிடுமே. உலக வாழ்க்கையின் நோக்கமே என்ன? உலக வாழ்க்கை நோக்கமே என்ன? எனவேதான் அன்பார்ந்தவர்களே, மறுமையை இலக்காக வைத்து வாழ வேண்டியவர்கள் நாம். சம்பாதிப்புகளை ஹலாலாக்கிக் கொள்ளுங்கள். சம்பாதிப்பில் வட்டிகள் கலப்பதற்கு இடம் வைத்து விட வேண்டாம். இஸ்லாமிய சான்றிதழ் கொடுக்கப்படாத இன்சூரன்ஸ் ஹராம். சில வேளைகளில் சொல்லுவார்கள், அவன் கழுத்த வெட்டுறான், பினான்ஸ் பண்ற போறாங்க, அட கேஸ் கொடுக்க முடியாது, சில நிலைமைகளுக்காக வேண்டி பினான்ஸ் மார்க்கெட்டில் அனுமதி இல்லாமல் அல்ல. இஸ்லாமிய நாடுகள் எங்கு போனாலும் உண்டு, பரவாயில்லை. ஆனால் அதற்கு என்று ஒரு வழிமுறை உண்டு, அது அமைய வேண்டும் இஸ்லாமிய முறைப்படி. முறைப்படி பினான்ஸ் கொடுக்கப்படக்கூடிய நிறுவனங்களில் மட்டும்தான் அதை செய்ய முடியுமே தவிர இல்லாததில் செய்வது ஹராம். இல்லாததில் செய்வது ஹராம். சில வேளைகளில் ஹரா ஹலால் அல்லாத வேறு நிறுவனங்களில் விலை கூட குறைவாக இருக்கலாம், இஸ்லாமிய நிறுவனங்களில் கூடுதலாகவும் இருக்கலாம். இன்று சிலர்கள் குற்றம் பிடிக்கிறார்கள், இஸ்லாமிய நிறுவனங்கள் பினான்ஸ் கம்பெனிகள் கழுத்த வெற்றா அவ்வளவு எடுக்கிறானே, அங்கே எவ்வளவு லாபம் உண்டு. அன்பார்ந்தவர்களே, ஒன்றை புரியுங்கள், ஹலால் என்பது பெருமதி மிக்கதுதான். ஹலால் என்பது பெருமதி மிக்கது, ஹராம் மலிவானது. ஹராம் மலிவானது. உதாரணத்துக்கு ஒரு செத்த ஒரு கோழி இருக்கிறது, சும்மா தந்தாலும் தின்ன மாட்டோம். சும்மா தந்தாலும் தின்னுவோமா? அதுக்கு ஒருத்தர் விலை பேசுறாரு, இது இன்றைக்கு தான் செத்தது, அறுத்துரிச்சிருக்கிற ஒரு நூறு ரூபாய் தாங்களே, வாங்க மாட்டோம். விலை குறைவு என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி அறுக்கப்படாத ஒன்றை நாம் உண்ண மாட்டோம். ஏன்? ஹராம் என்று தெரியும், ஹராம் என்று தெரியும். பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லி அறுக்கப்பட்ட ஒரு கோழி விற்கப்படுகிறது ஆயிரம் ரூபாய்க்கு என்றாலும் பரவாயில்லை, அது ஹலால் என்று வாங்குகிறோம். ஏன்? விலையை பார்க்க மாட்டோம், ஹலாலை பார்க்கிறோம். மேடையிலே வியாபாரத்தை பேசவில்லை, எம் உடம்புக்குள் ஹராம் நுழைந்து விடக் கூடாது என்பதற்காக இந்த சமூகத்தின் மடமையை பேசுகிறேன், இந்த சமூகம் உணராததை பேசுகிறேன். எல்லோருக்கும் உடனே பணம் கொடுத்து வாங்கும் அளவுக்கு இல்லை, அதற்குத்தான் முறை இஸ்லாமிய முறைகள். சில வேலைகள் கூடுதலாக இருந்தாலும் அது இஸ்லாம், அதாவது ஹலால் சர்டிபிகேட், அதற்கு மட்டும் ஒரு வருடத்துக்கு எத்தனை லட்சங்கள் கோடிகள் கொடுக்கப்படுகின்றன. அன்பார்ந்தவர்களே, என்ன சொல்ல வருகிறேன் என்றால், எந்த இடத்தில் எதுவாக இருந்தாலும் சரி, அங்கு இஸ்லாமிய வரையறைக்குட்பட்டதாக இருக்கிறதா என்பதை பாருங்கள். சம்பாதிப்பு தானே, எப்படியும் சம்பாதிக்கலாம், இதில் என்ன ஹராமும் ஹலாலும் என்று மட்டும் நீங்கள் சாதாரணமாக ஹலால் ஹராமை முடிவெடுத்து விடாதீர்கள். இன்ன லிக்குல்லி மலிக்கின் ஹிமா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு அரசர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு அரண் உண்டு. வ இன்ன ஹிமல்லாஹி மஹாரிமுஹு, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அரண் என்ன தெரியுமா? அல்லாஹ் ஹராம் என்று தடுத்தது. அதனால அதை உடைச்சிற பார்க்க வேண்டாம், உடைச்ச பார்க்க வேண்டாம். அது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அரண், முறைப்படி கையாள வேண்டும். எவ்வளவு துவா கேட்கிறோம், கபூலாகாமல் இருக்கிறது. ஏன் காரணம்? ஹராம் நுழைந்திருக்கிறது உடம்பிலே. வீட்டை கட்டியிருக்கிறார் வட்டியிலே, வட்டியிலே. அன்பார்ந்தவர்களே, பல நிறுவனங்கள் வருவார்கள், கூட பிறந்த சகோதரன் மாதிரி பேசுவார்கள். எதுவரைக்கும் உங்களுடைய துவாக்களுடைய சக்திகளை அவர்கள் பலகீனமாக்கும் வரைக்கும் மிக கவனமாக இருங்கள்.
மிக கவனமாக இருங்கள். எம்முடைய துஆக்களை விட ஆயுதம் வேறொன்றும் கிடையாது. செயலிழந்திருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? இன்று ஹராம் நுழைந்ததனால் வியாபாரங்களிலே, கொடுக்கல் வாங்கலிலே, வாழ்க்கையிலே அதுதான் காரணம். ஒரு மனிதனை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யுதீலு சஃபர், நீளமான ஒரு பயணம். அஷ்அத அக்பர், தலைவிரி கோலமாக புழுதி வடிந்த மேனியோடு வந்திருக்கிறார். யமுத்து யதைஹி இல ஸமா, வானத்துக்கு கையை தூக்கினார். யா ரப், யா ரப், யா அல்லாஹ், எனக்கு இன்ன தேவை இருக்குது யா அல்லாஹ்னு கெஞ்சுறாரு. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபமத்அமுஹு ஹராம் வ மல்பஸுஹு ஹராம் வ மஷ்ரபுஹு ஹராம், உடுத்த உடுப்பு ஹராம், குடிச்ச பானம் ஹராம், உண்ட உணவு ஹராம். ஃபஅன்னா யுஸ்தஜாபு லிதாலிக், அப்படியெல்லாம் இருக்கும் போது இவனுடைய துஆவுக்கு அல்லாஹ் எப்படி பதில் கொடுப்பான்? அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை பயந்து பணத்தை சம்பாதிப்போம், செலவழிப்போம். வட்டிக்கு இடம் வைத்து விடாதீர்கள். வட்டியை விட வறுமை சிறந்தது. வறுமை கேவலம் அல்ல, வட்டி கேவலம். சகோதரர்களே, வட்டி கேவலம். வறுமையோடு வாழ்ந்தால் பணக்காரனை விட ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் சொர்க்கம் நுழைந்து முடியும் என்ற கண்ணியம் உண்டு. வட்டியோடு வாழ்ந்து மரணித்தால் நாளை மறுமையில் பைத்தியகாரன், இரத்த நதியிலே மூழ்கடிக்கப்படுவான். எவ்வளவு பெரும் கேவலம். எனவேதான் வல்லவன் அல்லாஹ் எம் அனைவரையும் அந்த ஹராமான வட்டியை விட்டும் பொருளாதார சுரண்டலை விட்டும் எம் அனைவரையும் பாதுகாத்து எது ஹலாலோ அந்த வியாபாரம் செய்யும் பாக்கியத்தையும் அம்முறைப்படி பொருளீட்டும் பாக்கியத்தையும் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.